Tamil rvj நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய விவசாய நிலம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் அமைந்துள்ளது. மொத்தம் 2 ஏக்கர் 20 சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த நிலம் தார் சாலை அருகிலேயே அமைந்துள்ளது. இந்த நிலத்தில் காப்பி செடி, மிளகு கொடி, அவகோடா மரம், பலா மரம், சவுக்க மரம் மற்றும் பல வகையான மர வகைகள் நிறைய இருக்கிறது. இந்த நிலத்தில் தண்ணீர் வசதி உள்ளது. ஓடை தண்ணீர் செல்கிறது. கார் செல்லும் அளவிற்கு ரோடு வசதி உள்ள நிலம். கிளியர் டாக்குமெண்ட்டுடன் கூடிய பட்டா நிலம். அருமையான இந்த 2 ஏக்கர் 20 சென்ட் அளவுள்ள விவசாய நிலம் 1 ஏக்கர் 20 லட்சம் மட்டுமே. இந்த நிலம் பற்றிய மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.